ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் mutual fund distributor mister Sundar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் பேசிக்லி. ஸோ சார், இன்னைக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஆகட்டும், இல்ல இன்னைக்கு இந்த யங் ஜெனரேஷன்ஸ் ஆகட்டும், உங்களுடைய ஃபைனான்சஸை எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்றது. ஏன்னா இப்ப நான் என்னுடைய குரூப்ல கேட்கறது வந்து இப்போ மாசம் ஸ்டார்டிங்ல 5ஆம் தேதியிலேயே எல்லாமே காலி ஆயிடுது, ஃபுல் மாசமே வந்துட்டு ஒரு 500 ரூபாய் வச்சு இல்ல இந்த 1000 ரூபாய் வச்சு தான் ஓட்ட வேண்டியது இருக்கு, அந்த மாதிரி கேள்விப்படுறேன். ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஃபைனான்சஸை மேனேஜ் பண்றாங்க? எல்லாரும் ஒரு ஏர்னிங் பீப்புள் தான் இப்போ குரூப்ல, என்னோட குரூப்லன்னு பார்த்தோம்னா. ஸோ அவங்க எந்த அளவுக்கு ஒரு புவரான ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அவங்க கிட்ட இருக்குன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார்?
சி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போது awareness levels of financial management வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனால் அந்த அவேர்னஸை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணோன்றது ரொம்ப முக்கியம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போது ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா மூலமாக வந்து இன்ஃபேக்ட் இந்த ஜெனரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்ததுலேருந்து இன்டர்நெட்டோட பிறந்த ஒரு generation. So they are used to all the recent social media and things like that. So அதனால் they're already well versed. So இப்போ சோஷியல் மீடியாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதில் சில மிஸ்இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா you only live once அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக ஜென்ரலாக நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா you actually don't live only once, you actually only die only once அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா you will have to live every day.
Everyday.
Okay, you only die once. But இது வந்து பார்த்தீங்கன்னா it's a beautiful marketing campaign saying that you only live once. So அதனால் நீங்கள் எப்படி வேணால் வாழலாம் அப்படின்ட்டு. இப்போ இதை மட்டும் நான் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய பிஹேவியர் டுவர்ட்ஸ் மணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி டுவர்ட்ஸ் ஸ்பெண்டிங் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். But if I actually understand that if whatever money I am earning, இன்னைக்கு நான் சம்பாதிக்கிறத இன்னைக்கே நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா என்னுடைய ஃபியூச்சருக்கு என்ன இருக்கும் அப்படின்ற கேள்வி இருந்ததுன்னா நான் கொஞ்சம் சென்சிபிளாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இன்னைக்கு வந்து இந்த அவேர்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. பட் எதை கேட்டுக்கிறாங்க, எதை ஃபாலோ பண்றாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஜெனரேஷன்ல எப்பவுமே இது வந்து ஒரு சேலஞ்ச். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா we are more into a extremely high information driven ஏஜ்ல இருக்கும். So that is the challenge.
So இப்போ வந்துட்டு இந்த ஜெனரேஷன் கிட்ஸோட ஒரு பர்சனல் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் பத்தி பேசலாம். ஸோ இப்போதான் நான் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்றேன். சரி, இப்போ நான் ஒரு என்ட்ரி லெவல் ஜாப்ல இருக்கேன். ஸோ இப்போ நான் ஒரு 20,000 கிட்ட தான் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கிறேன். ஸோ நான் வந்து இப்போ சேவிங்ஸும் பண்ணணும்னு நினைக்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டும் கையோட பண்ணணும்னு நினைக்கிறேன், என் ஃபியூச்சரை நான் செக்யூரா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்னுடைய பேசிக் ரெக்குயர்மெண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, என்னுடைய ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்கும் என்னோட சேவிங்ஸ் ஹெல்ப் பண்ணணும். இப்போ மீடியம் டேர்ம் கோல்ஸ், இப்போ ஒரு 3-4 இயர்ஸ்ல சே இப்போ இந்த ஏஜ் விமனா இருந்தா இப்போ உங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கும் வரணும். ஃபியூச்சர்ல என்னோட Retirement பெனிஃபிட்ஸ்க்கும் என்னுடைய சேவிங்ஸ் வரணும். ஸோ நீங்க without beating around bush, இப்போ நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன சார் பண்ணணும்?
சிம்பிளாக முதல்ல வந்து உங்களுடைய இம்மீடியட் எமர்ஜென்சி ஃபண்டை நீங்கள் முதல்ல கிரியேட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி Marriage அண்ட் Retirement எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் ஜாஸ்தி ஆகும்போது தான் பண்ண முடியும். உங்களுடைய இன்கம் வந்து ஒரு 15-20K இருக்குன்னும் போது மோஸ்ட் லைக்லி அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் கரெக்டாக இருக்கும். ப்ரொவைடட் நீங்கள் அப்பா அம்மாவோட சார்ந்து இருக்கும்போது தான் இது கரெக்டாகவே இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து சென்னையில் தனியாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த 20,000ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணமாக இருக்காது.
தனியா.
ஆக்சுவலாக it is a very big struggle. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா அட்லீஸ்ட் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை கிரியேட் பண்ணணும். முதல்ல சேவ் பண்ணணுன்ற ஒரு ஆட்டிடியூட் வரணும். அதே மாதிரி அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எமர்ஜென்சி, ஸோ அட்லீஸ்ட் ஒரு 20,000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 20லேருந்து ஒரு 30,000 ரூபாவாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு கிரியேட் பண்ணணும். ஏன்னா அதை கிரியேட் பண்ணீங்கன்னா தான் எந்த ஒரு சின்ன விஷயங்க வந்தாலும் நீங்கள் வந்து கடன் வாங்காம உங்க வாழ்க்கையை முதல்ல தொடங்க முடியும். ஸோ முதல்ல நீங்க ஃபியூச்சர் பிளானிங் போடுறதுக்கு முன்னாடி முதல்ல ப்ரெசென்ட்டை கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறது பெட்டர். இல்லைன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆஸ்பிரேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது எடுத்த உடனே கடன்ல போய் ஆரம்பிக்கிறாங்க. அதை முதல்ல நீங்க தவிர்க்கணும்.
சரி, இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ ஒரு இன்கம் வந்துட்டு ஓரளவுக்காவது இருந்தாதான் இந்த சேவிங்ஸ் எல்லாம் பத்தி யோசிக்க முடியும் அப்படின்னு. சோ அதுக்கான ஒரு மினிமமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? சோ இவ்வளவு சேவிங்ஸ் இருந்தாதான் நான் இதெல்லாம் பிளான் பண்ண முடியும் அப்படின்னு.
சரி, கண்டிப்பா வந்து உங்களுடைய பேசிக் ரிக்குவயர்மெண்ட் 15-20,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல வர இன்கம்ல கண்டிப்பா நீங்க ஃபியூச்சரை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம்.
சார்.
பட் ஜென்ரலா இன்னைக்கு நடக்கிற விஷயம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ பேஸ்டு பர்ச்சேசஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முன்னாடிலாம் ஒரு ப்ராடக்டோட விலையை பார்த்து நம்ம வந்து வாங்கலாமா வேணாமான்னு யோசிப்போம். இன்னைக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு விலையை கூட நம்ம சொல்றது இல்லை. இப்போ ஒரு ஃபோன் இருக்கு அப்படின்னா அதுல வந்து நீங்க 899 rupees EMI கட்டினா போதும் அப்படின்னா என் மைண்ட் உடனடியாக என்ன கால்குலேட் பண்ணுதுன்னா, ஓகே என்னால் 899 or 900 rupees மாசத்துக்கு என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லி நான் வந்து மொபைலை வாங்கிடுறேன்.
ஒரு மந்த்துக்கு மேனேஜ் பண்ண முடியும்.
பட் மொபைலோட காஸ்ட் என்னன்னு நம்ம பார்த்துக்கணும். ஸோ ஐடியலி நான் வந்து ஒரு சேலரிட்ல இருக்கும்போது என்னுடைய மொபைலோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு மாச சம்பளத்துக்குள்ள இருந்ததுன்னா it is better. But இஎம்ஐயோட அஃபோர்டபிலிட்டியை வச்சு நான் டிசிஷன் எடுத்தேன் அப்படின்னா சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 இல்லை 1 லட்சம் ரூபாய் ஃபோன் எல்லாம் சில பேர் வாங்கிடுறாங்க. வாங்குறது தப்பு இல்லை. பட் என்னோட இன்கம் வந்து 20,000 ரூபாய் இருக்கும்போது நான் ஒரு 1 லட்சம் ரூபாய் ஃபோன் வாங்கினேன் அப்படின்னா நீங்க இதை வந்து இஎம்ஐயா பார்க்காம இது என்னுடைய 5 மாசத்தோட உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ ஆஃப் மணி தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி இருக்கிறதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப நான் 5 மாசத்தோட உழைப்பை காம்ப்ரமைஸ் பண்ண போறேன்னா ஒரு ஃபோனுக்காக அப்படின்றத நான் கேட்டுக்கணும். அடுத்தது இந்த ஃபோன் ஒரு வாட்டி வாங்கிட்டேன்னா லைஃப் ஃபுல்லா எனக்கு போதுமானா கண்டிப்பா போதாது. ஒரு 3 வருஷம் கழிச்சோ இல்லை 4 வருஷம் கழிச்சோ இல்லை சில நேரத்துல 2 வருஷம் கழிச்சோ நான் திருப்பி மாற்ற வேண்டியிருக்கும். அப்ப நான் 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபோனுக்கு மட்டுமே ஒரு 3-4 மாசத்தோட சம்பளத்தை கொடுத்துட்டேன்னா மற்ற எத்தனை விஷயங்கள் இருக்கு. நான் சாப்பிடணும், அப்புறம் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும், நான் வீடு வாங்கணுன்ற ஆசை இருக்கலாம், நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் பண்றதுக்காக பணம் சேர்க்கணும்னு இருக்கலாம், Retirement இருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் பணமே இருக்காது. ஸோ முதல்ல இந்த இஎம்ஐயை பார்த்து பொருள் வாங்குறதை நிறுத்தணும்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். பட் ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே வந்து இஎம்ஐ மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அண்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ டு இஎம்ஐ வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா எனக்கு இஎம்ஐ போயிட்டு இருக்கு சார், இது வந்து 2 மாசத்துல முடிஞ்சிடும், முடிஞ்ச உடனே இன்னொரு இஎம்ஐ போட்டு அடுத்தது வாங்கிடுவேன். அப்போ என்னன்னா நீங்க லைஃப் ஃபுல்லா அந்த இஎம்ஐ சைக்கிள்லேயே இருக்கீங்க. முதல்ல அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி எடுக்கணும்.
கரெக்ட் சார். இந்த விஷியஸ் சைக்கிள் ஆஃப் இஎம்ஐ அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ சேவிங்ஸ்ன்னு தாண்டி நான் இன்வெஸ்ட் பண்ணணும், என் ஃபியூச்சருக்கு நான் செக்யூர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு வந்துட்டு இப்போ நான் ஒரு புது ஏர்னர், நான் இப்பதான் கிராஜுவேட் ஆயிட்டு இப்பதான் ஒரு ஜாப் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்ற பட்சத்தை இப்பவே வந்துட்டு நான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இந்த எஸ்ஐபி, இல்ல இந்த ஸ்டாக்ஸ், இந்த பாண்ட்ஸ் இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் ஓவர்வெல்மிங்கா இருக்கும் இல்லையா? இன்னொரு பக்கம் கேட்டோம்னா இந்த எஃப்டி இதெல்லாம் வந்துட்டு பட் சேஃப் ரிலேட்டிவ்லி, ஆனா நமக்கு இந்த அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஸோ ஒரு ஃபேன்சியான ரிட்டர்னும் எனக்கு வேணும், ஆனா எனக்கு ரிலேட்டிவ்லி சேஃபாகவும் வேணும். நான் ஒரு நியூ சேவர், ஸோ எனக்கு அவ்வளோ ரிஸ்கெல்லாம் நான் எடுக்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாம் சார்?
முதல்ல இந்த ஃபேன்சி ரிட்டர்ன்ன்ற வார்த்தை வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், பட் அப்படி there is nothing one exist. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சேஃப்டியாகவும் ஹை ரிட்டர்ன்ஸாகவும் கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. So that is the hard reality. But இந்த மாதிரி கேள்விக்கு யாராவது பதில் சொன்னால் அந்த பதில் கரெக்டோன்னு நினைச்சு நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து நீங்க இன்வெஸ்டிங்க்கே எவ்வளோ யோசிக்கிறீங்க, ஆனால் நிறைய பேர் ஸ்ட்ரைட்டாகவே ட்ரேடிங்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா பணத்தை வேகமாக சம்பாதிக்க, என்னுடைய ஆசைக்காகவும் என்னுடைய தேவைக்காகவும் நான் வந்து உடனடியாக ட்ரேடிங்குள்ளே போனேன்னா இருந்த பணத்தையும் இழக்கிறவங்க தான் நிறைய பேர். அப்போ நீங்க சம்பாதிக்கிறது கஷ்டம், இழக்கிறது ரொம்ப ஈஸி. அப்போ முதல்ல நான் பணத்தை இழக்காம இருக்கணும். நீங்க முதல்ல வந்து ஒரு பணம் சேர்க்கணும் அப்படின்னா சில விஷயங்களை செஞ்சே ஆகணும், சில விஷயத்த செய்யவே கூடாது. செஞ்சே ஆக வேண்டியது என்னன்னா, முதல்ல கடன், அதாவது உங்களுடைய பணத்துல ஒரு தொகை மேபி 1000 ரூபாய் இருக்கலாம், இல்ல 2000 ரூபாய் இருக்கலாம், இல்ல 3000 ரூபாய் இருக்கலாம், depending upon your earning and spending. At least ஒரு போர்ஷனை நான் வந்து சேமிக்க ஆரம்பிக்கணும்ன்றது ஒரு முயற்சி எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் அதை ஒரு ஆட்டிடியூடா மாத்தி நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு தொகையை நான் சேர்த்தே ஆகணுன்றத டிசிப்ளின்டா கன்சிஸ்டண்டா பண்ணணும். இது செய்ய வேண்டியது. செய்யக்கூடாது என்னன்னா உங்களுடைய அதீத ஆசையையும் இஎம்ஐக்குள்ள போய் மாட்டிக்கிறதும், ப்ளஸ் ஃபாஸ்டா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதும், இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும். ஸோ இதை செய்யணும், இதை தவிர்க்கணும். இது ரெண்டுத்தோட காம்பினேஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். எடுத்த உடனே எதுல போடணும்னு பாக்குறதுக்கு முன்னாடி என்னுடைய தேவை என்னன்னு நீங்க கேட்க ஆரம்பிக்கணும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வெளியே என்ன நடக்குதுன்னு பாக்குறோம். வெளியே என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு பதிலாக எனக்கு என்ன தேவை. இப்போ உங்களுடைய requirement might be actually different from somebody who is a friend. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி வேற மாதிரி செட்டில்டா இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி வேற மாதிரி செட்டில்டா இருக்கலாம், உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் வேறையா இருக்கலாம். அப்போ எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதை பார்த்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல என்னோட தேவை என்ன, என்னோட தேவை என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, சரி எனக்கு வந்து 4 வருஷத்துல கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா அதுக்கு அப்பானால ஃபண்ட் பண்ண முடியுமா? அப்பானால ஃபண்ட் பண்ண முடியும்னா மேபி நான் அதை பத்தி ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேண்டாம்.
யோசிக்க வேண்டாம்.
இல்ல அப்பானால ஃபண்ட் பண்ண முடியாது, நான் ஃபண்ட் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னா நான் அதுக்காக சேர்த்தாகும். அப்போ எது நியரஸ்ட் கோலோ அதை ஃபர்ஸ்ட் நான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதை ப்ரொடெக்ட் பண்ணாதான் அண்ட் கண்டினியூஸா என்னுடைய இன்கம் வளர்றதுக்கு நான் ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். So it could be upskilling. ஏன்னா நம்ம வந்து ஜென்ரலி வந்து படிச்சு முடிச்ச உடனே நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஜாப்ல வந்து டக்குன்னு ஃபிட் ஆக முடியாது. ஏன்னா நீங்க கத்துட்டு வந்த ஸ்கில் ஒன்னா இருக்கலாம், இங்க இருக்க தேவையான ஸ்கில் வேற மாதிரி இருக்கலாம்.
ம். வேற இருக்கலாம்.
அப்ப முதல்ல அந்த கேப்பை நீங்க வந்து ஃபில் பண்ணணும். அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு மேபி நீங்க எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணலாம். Plus if you can also upgrade, ஏதாவது கோர்ஸ் படிச்சு உங்களை அப்கிரேட் பண்ண முடியும்னா அதையும் பண்ணலாம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நீங்க வந்து ஒரு இன்கம் ஸ்டெபிலிட்டிக்குள்ள வருவீங்க, அந்த இன்கம் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
Then you do one by one. எல்லாத்தையும் ஒரே நாள்ல பண்ணணும்னு எந்த ஒரு அவசரமுமே கிடையாது. ஏன்னா எங்க அப்பா காலத்துலயோ சரி, இல்ல உங்க அப்பா காலத்துலயோ சரி, யாருமே வந்து எல்லாத்தையும் முதல் மாச சம்பளத்திலே பண்ணல. எல்லாருமே they've taken their own time.
ம்.
20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் கழிச்சு சில பேர் வந்து 70 வருஷத்துல கூட வேலை செய்யறவங்களாம் இன்னைக்கும் இருக்காங்க.
ம்.
ஏன்னா they have not completed the responsibility. So அதனால எல்லாத்தையும் உடனடியாக செய்யணுன்றது பாசிபிளானா not possible. இன்னைக்கு வந்து ஸ்பெஷலி இந்த ஜெனரேஷன் வந்து எல்லாமே இன்டர்நெட் ட்ரிவனா இருக்கிறனால எல்லாமே அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப அது எப்பவுமே உண்டு, மனுஷங்க எல்லாருக்குமே உண்டு.
ம்.
பட் வித் டெக்னாலஜி அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பூதாகாரமாக பெருசாக இருக்கு. ஸோ அதனால எல்லாத்தையும் உடனடியாக அச்சீவ் பண்ணணுன்ற மைண்ட்ல இருந்து வெளியே வந்தாலே பாதி பிரச்சனை முடிஞ்சுது.
ம். இப்போ ஒரு சினாரியோ மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மாசத்துக்கு என்னால ஒரு 5000 சேவ் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கலாம். So whatever maybe my income, so நான் என்னுடைய சேவிங்ஸ்க்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு 5000 ஒதுக்கிடுறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நான் எந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணா லாங் டேர்முக்கு தனியா ஒரு இப்போ மேபி ஒரு எப்படி பிரிக்கிறோமோ, ஒரு இப்போ 2000 எடுத்து லாங் டேர்ம் ஏதாவது ஒரு எஸ்ஐபி மாதிரியோ இன்வெஸ்ட் பண்ண பாக்குறேன். ஸோ இன்னொரு பாதி அமௌண்ட் எடுத்து ஒரு மீடியம் டேர்ம்ஸ்க்கு ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு தேவைப்படுற தேவைகளுக்காக சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொன்னு இப்போ எனக்கு ஷார்ட் டேர்மா தேவைப்படணும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு எப்படின்னா இதுக்கு என்னென்ன டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
ஸோ சிம்பிள் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஷார்ட்டர்ல இருந்து ஆரம்பிங்க. ஏன்னா உங்களோட இன்கம் கம்மியாக இருக்கும்போது ஷார்ட்டர்லேருந்து ஆரம்பிக்கிறது பெட்டர்.
ஓகே. ம்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஈஸியஸ்ட் திங்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்டி உங்கள் பேங்க்ல ஓப்பன் பண்ணுறது is a first best option.
ம்.
At least ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து 1000மோ 2000மோ 3000மோ வந்து உங்கள் அக்கௌண்ட்குள்ளே போட ஆரம்பிச்சிருங்க. ஸோ அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இல்லை எனக்கு ஆர்டி வேணாம், ஏன்னா அதில் லாக்இன்லாம் இருக்குது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்லேயே டெட் ஸ்கீம்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
அதில் நீங்கள் வந்து எஸ்ஐபி மாதிரி பண்ணலாம்.
ஓகே.
எப்படி ஆர்டி பண்ணுறீங்களோ மாதம் மாதம் அதே மாதிரி நீங்கள் வந்து டெட் ஃபண்ட்லேயும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்போ என்ன ஆகும்னா முதல்ல உங்களுடைய பணம் உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆகி உங்களுடைய தேவைக்காக அது போய் ஒரு அக்கௌண்ட்ல உட்காந்துரும். அது ஒரு பேசிக் ரிட்டர்ன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 6-7% சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அண்ட் இதுல கேபிட்டல் ரிஸ்க் இருக்காது. தேவைப்பட்டா நீங்க பணத்தை எடுத்துக்க முடியும்.
ஓகே.
ஸோ முதல்ல நீங்க அதை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணும்போதும் சொன்னேன், ஃபர்ஸ்ட் உங்களுடைய எமர்ஜென்சி அட்லீஸ்ட் ஒரு மாசத்தோட சம்பளமாவது நமக்கு பேக்கப்பா இருக்கணும்.
ம்.
பேக்கப்பா இருந்ததுன்னா ஃபினான்ஷியலி அட்லீஸ்ட் என்னால் ஒரு மாசம் தாக்கு பிடிக்க முடியும். In case of any eventuality at least நான் ஒரு மாசம் நான் வந்து என்னுடைய காலிலே நிற்க முடியும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்த கட்டமா நீங்க சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் இமீடியட் கோல் என்னவோ, இப்போ நான் வந்து வண்டிக்கு போயிட்டு, மீனிங் வேலைக்கு போயிட்டு வரேன், அதுக்கு எனக்கு ஒரு வண்டி தேவைப்படுது.
ம்.
அந்த வண்டி இருந்தாதான் என்னால் வேலைக்கே வந்து இருக்க முடியும் அப்படின்னா that becomes a investment for you.
ம்.
அப்போ ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு மினிமம் ரெக்குவயர்மெண்ட், அதுக்கு நீங்க பணம் சேர்க்கலாம்.
ம்.
அதுக்கு ஒரு இஎம்ஐ போட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்னா அதை நான் எப்படி ஃபண்ட் பண்ண போறேன்? ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா, அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது சர்ப்ளஸ் இருக்கு, ஒரு 1000 2000 இருக்கு, இல்லை ஒரு 500 ரூபாய் இருக்குன்னா கூட உங்களால லாங் டேர்முக்கு தொடாம இருக்க முடியும் அப்படின்னா நீங்க இப்பவே அதை சேர்த்த ஆரம்பிக்கலாம்.
ம். இருக்கு அப்படின்னு.
நீங்க சொன்ன மாதிரி 5000 ரூபாயில மேபி ஒரு 500 ரூபாவோ 1000 ரூபாவோ லாங் டேர்முக்கு தொடாத இடத்துல நீங்க போட ஆரம்பிச்சுட்டு ஒரு 2000 ரூபாய் உங்களுடைய ஷார்ட் டேர்ம் பண்ணிட்டு மேபி ஒரு 2000 ரூபாய் உங்களுடைய immediate requirement, it could be மேரேஜா இருக்கலாம், it could be பையிங் வண்டியா இருக்கலாம், அந்த மாதிரி எதுவா வேணா இருக்கலாம்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி பிரிச்சுட்டீங்கன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா நீங்க ஒரு ஒரு பக்கெட்டையும் நீங்க ஃபில் பண்ணிட்டே போவீங்க.
ம். ஸோ இந்த லாங் டேர்முக்குலாம் எந்த ஒரு டூல் சார் சொல்லுவீங்க? ஏன்னா இப்போ இருக்கிறதுக்கு நாலேஜ் பெருசா இப்போ வேணும்னா யூடியூப்ல போயிட்டு 1000 பார்க்கலாம். பட் ஆனால் எல்லாமே ரிலையபிளா இருக்காது இல்லையா? ஸோ மிஸ்லீடிங்கா நிறைய இருக்கலாம். ஸோ இப்போ ஒரு லாங் டேர்முக்கு நான் இப்போ ஒரு 500 ரூபா இல்லை 1000 ரூபாய் சேர்க்க போறேன் அப்படின்னாலுமே நீங்க லாங் டேர்ம்ல எதை சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
இல்லை, பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எஸ்ஐபி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the best.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு வர முடியும். ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங் ரன்ல ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். Second, extremely diversified.
ம்.
உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு இடத்துல போகாமல் நிறைய இடத்துல போகும். ப்ளஸ் ஏதோ ஒரு ரீசனில் அதை நீங்கள் உடைக்கணும் அப்படின்னா உடச்சி எடுக்கணும்னா எடுக்க முடியும், லிக்விடிட்டி இருக்கும்.
ம்.
ஸோ அதனால டு ஸ்டார்ட் வித் நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி, இது வந்து லாங் டேர்முக்கு சொல்கிறேன், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு எஸ்ஐபி லாங் டேர்முக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ம். ம். ம்.
That will be one of the best options to start.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.